நல்லா இருக்கிறீங்களோ? சந்தோஷமா இருக்கிறீங்களோ?
மூத்த அண்ணன் சிலம்பு
ஐ மாப்பிள்ளை அண்ணா.
அண்ணா அப்ப மைக்கில் பிடிச்சி
ஒரு மரியாதை தாராங்க இல்ல. கியூவே இல்ல, நாங்க கடைசியா வரோம்.
பார்த்தா பிச்சை எடுக்கிற மாதிரி கிடக்கு.
ஹலோ, வணக்கம். இந்த காணொளியில நீங்கள் பார்க்க போறது என்னுடைய தம்பியின் பதிவு திருமணம். அதோட சேர்ந்து பதிவு திருமணமும் விருந்து உபசாரமும் தான் பார்க்க போறீங்க. நேற்று கல்யாண வீடு நடந்தது, இன்றைக்கு பதிவு திருமணம். இந்த பதிவு திருமணத்துக்கு நான் கனகாலமா எதிர்பார்த்த ஒன்று. ஈவனுக்கும் திபாலிகாக்கும் இன்றைக்கு பதிவு திருமணம் நடந்தது. அவைக்கு வாழ்த்துக்களை கூறுறேன். என்னுடைய ஸ்பெஷல் ஸ்பீச்சும் இருக்குது, அதையும் பார்ப்போம். Let's go.
அக்கா, you look beautiful.
என்ன, thank you.
Party ஹாலுக்கு நுழையிறதுக்கு முன்னம் இப்படித்தான் இருந்தது. வெளிப்புறம் இப்படித்தான் இருந்தது. மட்டும் இல்லாமல் இந்த காலநிலை கூட எங்களுக்கு நல்லா கை கொடுத்தது. இதுதான் என்ட்ரன்ஸ் கோல். இதில் இருந்து தம்பதிகள் நடந்து வந்து கொண்டிருக்கணும் ஹோலுக்குள்ள. இது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்த பிறகுதான் நாங்கள் பாட்டு கூத்தெல்லாம் நடக்க போகுது. கனடாவில் வந்து 5 மணிக்கு ஃபங்க்ஷனுண்டா நாங்கள் ஒரு 5:30 5:45க்கு தான் போகிறது வழமை. இருந்தாலும் இங்கே டென்மார்க்கில் வந்து அந்த ஏர்லியாயே எல்லாருமே வந்துட்டினோம். கொஞ்சம் பேர் வந்த பிறகு தான் நானும் போனது. எனக்கு கொஞ்சம் அவமானமாக தான் அது இருந்தது. ஏன்னு சொன்னால் குடும்பத்து நாங்களே கொஞ்சம் பிந்தி போயிட்டோம்ண்டு. இருந்தாலும் கூட நாங்கள் வெளிக்கிட்டு போனாச்சு. இதுதான் என்னுடைய சித்தப்பா சித்தியின் குடும்பம். வந்தவை எல்லாரையும் ஒரு மின்னல் வேகத்தில் அவை இந்த முகத்தை காட்டியும் காட்டாமலும் அப்படியே தொடர்ந்து காணொலியை அப்படியே சுற்றி எடுத்துக்கொண்டு வாரன். இந்த அட்மாஸ்பியர் எப்படி இருந்ததுன்றதை நீங்கள் பார்க்கணுமென்றதுக்காக இப்படியே எடுத்துக்கொண்டு வந்தால் இங்கால பார்த்தால் நிறைய ஒரு கொஞ்ச நேரத்தில் நிறைய ஆட்கள் வந்து சேர்ந்துட்டினோம். காணொலி எடுக்கிறத சில நேரத்தில் நான் மறந்துடுவேன். ஏனென்று சொன்னால் எங்கட வீட்டு பாட்டி என்றா தெரியும் தானே, பாட்டி என்றாலே எனக்கு காணும். அதுக்குள்ள எங்கட வீட்டு பாட்டி என்றால் இந்த படங்கள் எடுக்கிற கூத்துகள் நடந்து கொண்டே இருக்கும். இப்போ படம் எடுக்க தொடங்கியாச்சு வழமை போல். ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு நிறுத்தி எடுத்து அது அப்பப்பா பெரிய ஒரு விஷயம். அப்போ அந்த ப்ராசஸிங் தான் இப்போ நடந்து கொண்டிருக்குது பாருங்கோ. வந்து குடும்பங்களில் டென்மார்க்கும் கனடாவும் இணைந்த தருணம். படம் எடுக்கணும், அது முக்கியம். ஏனெண்டா ஞாபகத்துக்கு வச்சிருக்கணும், வச்சு பார்க்கணுமென்றதுக்காக எடுத்தது. இந்த கேக் வெட்டுற தருணங்கள் எல்லாம் கொஞ்சம் எடுபட இல்லை. பிஸியாக அங்கங்கே கதைச்சி கொண்டு நின்றதில் சில இதுகள் மிஸ் பண்ணப்பட்டு போயிட்டுது. இருந்தாலும் பரவாயில்லை.
அடிக்கடி வழமையாக நான் சொல்கிற ஒன்று தான், அங்கால பெருசாக பாட்டு சத்தம் வேற போய் கொண்டிருந்தது. பாட்டி என்றால் பாட்டு சத்தம் இல்லாமல் இருக்காது, பாட்டு இல்லாமல் நாங்கள் இல்லை. இருந்தாலும் இந்த இதை மியூட் பண்ணி போட்டு இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது இருக்குது, அதுதான் சரியான ஒரு அலுப்பு பிடிச்ச வேலை. காணொலி எடுக்கிறதுன்றது லேசுப்பட்ட காரியம் இல்லை. அதுவும் எங்கட குடும்பத்தின் ஒரு நிகழ்ச்சியில் வந்து காணொலி எடுக்கிறது கஷ்டம்தான். இருந்தாலும் கூட என்னுடைய கடைசி தம்பி ஒரு 5 நிமிஷம் கூட இருக்கையில் தொடர்ந்து எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டிருந்தது. இருந்தாலும் கூட எல்லாருக்கும் இந்த காணொலியில் வாரது பிடிக்காது, பிடிக்கும் சில பேருக்கு. அதால் இயன்றளவுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி பிடிச்சவையை மட்டும் எடுத்து போட்டேன் நான். காணொலியில் வாரத்துக்கு பிடிச்சவையை மட்டும். தொடர்ந்து காணொலிக்கு ஆதரவு தாரதுக்கு நன்றி. இது எல்லாம் எங்களுடைய சொந்தங்கள். சொந்தங்களை வந்து நாங்கள் அடிக்கடி காண மாட்டோம். அதால் காணைக்குள்ளே டக்குண்டு ஒரு காணொலியை எடுத்து போட்டுறோணுமென்றது என் கனவு. அதால் நான் எனக்கு பிடிச்சவைய எடுத்து போட்டேன் நான். சந்தோஷமான நிமிடங்கள் இதெல்லாம். நல்லா சிரித்து நல்லா கதைச்சோம்.
யூடியூப்ல வரார்கள், சிரிக்கிறார்கள், அவ்வளோ பேரும் யூடியூப்ல வரும்.
இதுதான் என்னுடைய சித்தப்பா. ஒரு 10, 15, 20 வருஷத்துக்கு பிறகு என்னுடைய யூடியூப்பை பார்க்கல, ஓ அந்த நாள் இப்படி நடந்ததுன்றதை பார்க்கலாம், நாங்கள் எப்படி மாறி இருக்கிறோம்ன்றதையும் பார்க்கலாம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால், என்னுடைய காணொலி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு கொஞ்சம் பேருதவியாக இருக்கும்.
என்னதான் அந்த கோலின் அட்மாஸ்பியர் எல்லாத்தையும் பார்த்தாலும் சாப்பாடு என்ன வச்சதுன்றதையும் பார்க்கத்தானே வேணும். எனக்கு வந்து அது முக்கியம். அதால் சாப்பாட்டை பாருங்கோ, இவ்வளவு சாப்பாடும் அங்கே கோலில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தவ நல்ல ஒரு அழகாக எல்லாம் செட்டப் பண்ணி இருக்குது பாருங்கோ, இப்படி இருக்குன்னு சொல்லி. எல்லாமே தமிழ் சாப்பாடு தான், நல்லா இருந்தது, டேஸ்டாக இருந்தது. நல்ல வடிவாக சாப்பிட்டு நாங்கள் சந்தோஷமாக இருந்த நாங்கள்.
இவா தான் உன்னை யூடியூப்ல பார்த்துட்டு, இவா மங்கள ஏழால வடக்க சேர்ந்தவா சொந்தக்காரி. இவா வந்து உன்னை யூடியூப்ல பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டவா. இவா உங்க ரதி, இவா Yalini என்று உங்களுடைய அக்காட்ட மகள் உண்டு. இவர் சித்தப்பா எழுதினாலும் அவாவே தான்.
என்னண்டால் அங்கால பாட்டு சத்தம், அதுதான் பிரச்சனை. சித்தி தொடர்ந்து கதை சொல்லி கொண்டு போகிறா, பாட்டு அங்கால. அதால் நான் கொஞ்சம் மியூட் பண்ணிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். என்னென்னு சொன்னால் இந்த யூடியூப்பை பற்றி தான் கதைச்சு கொண்டிருக்கிறா. அவன் யூடியூப்பை எல்லாரும் பார்க்குறது அது இதுன்னு சொல்லுறா எனக்கு. பாட்டி என்றாலே ஒரு சிரிப்பும் சந்தோஷமும் கதையும் அப்படி இருந்தது. பாட்டி என்றால் இப்படித்தான் இருக்க வேணும், நல்ல சந்தோஷமாக இருக்கணும். அப்படியே எங்களோட உறவுகள் நண்பர்கள் எல்லாரும் அப்படி இருந்தவ. சந்தோஷமா இருக்குது பார்க்குறதுக்கு.
இல்ல ஆக்கள் நான் இப்படி பிடிச்சு கொண்டு நின்றா தான் ஆக்கள் கொஞ்சம் எடுப்பினா வேணா கொஞ்சம் கூட வைப்பினம். அதான் ஓஹோ. மஞ்சுளாக்காவே ஒரு ஜூம் இன் பண்ணுவோம். உங்க பிளேட்டுக்கு நிறைய என்ன இங்க பாருங்க, வெக்கம் இல்லை என்ன. மஞ்சுளாக்காதான் பை the way first ஆள்.
இந்த கப்பல் சூட்டை பார்த்தது இல்ல. இப்பதான்.
கதையோட கதையாக நாங்கள் இஞ்சால பண்ணா பண்ணா நின்று கொண்டிருக்க சித்தியும் சித்தப்பாவும் வெளியில் போய் outdoor photo shoot, couples photo shoot எடுத்து கொண்டிருந்திருக்கணும். எங்களுக்கு இது தெரியாமல் போயிட்டுது. கடைசி தம்பி வந்து எனக்கு காட்டுறான், இங்கே வேற எப்படி எடுத்திருக்கணும் வந்து.
இந்த சந்தோஷமான தருணத்தில் வந்து அம்மம்மா, ஐயா, சிந்துஜன் இவையெல்லாம் எங்களோட இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும், எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும்ன்றதை நான் இந்த காணொலி எடிட் பண்ணி கொண்டிருக்கேக்கில் நினைச்சு பார்க்குறேன். எனக்கு அழுகையே வருகுது. இருக்கிற சொந்தங்களோட சந்தோஷமாக வாழ பழகுங்கோ. யாராக இருந்தாலும் எதையும் மனசுக்கு வச்சிருக்காமல் கதைச்சு பேசி சந்தோஷமாக வாழுவோம்.
ரெண்டு பேரும் தானா சாப்பாடு எடுக்க அனுப்பினமாம். அதுக்கு இவன் வந்து பூந்திருக்கிறான்.
அங்க பின்னால பாருங்க, கியூவே இல்ல. நாங்க கடைசியா வரோம்.
பார்த்தா பிச்சை எடுக்கிற மாதிரி கிடக்கு.
நம்பர் 2. ஓகே, நான் ஜட்ஜ் பண்ண மாட்டேன். நாங்க
சித்தப்பா இதில் சொல்கிறார், 10 அரிசி மாடியப்பம் தான் எடுக்கிறேனாம் தண்டை பிளேட்டில், அதைத்தான் சொல்லுறார். மாப்பிள்ளைன்ற அண்ணா மரியாதையுடன் என்னுடைய தம்பி சிலம்பரசன் சாப்பிட்றார். அவர் சாப்பிடக்க என்ற பிளேட்டையும் தண்டை பிளேட்டையும் வச்சு பார் அக்கா எவ்வளவு சாப்பாடு கூட எடுத்துருக்கிறான்னு சொல்லி அதுக்கு வேறு ஒரு கொமெண்ட்ஸ், உடம்பை பார்க்க தெரியலையோன்னு அதுக்கு வேறு ஒரு கொமெண்ட்ஸ், ஒரே இப்படியே கொமெண்ட்ஸ் அடித்து நாங்கள் கதைச்சு கொண்டு அப்படியே சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். கல்யாண வீடு வந்து நேற்று நடந்தது. அந்த கல்யாண வீட்டை நீங்கள் பார்க்காட்டி இந்த யூடியூப் சேனலிலேயே இருக்குது கல்யாண வீட்டு காணொலி. அதையும் நீங்கள் பார்த்து மகிழலாம். நீங்கள் பார்க்காட்டி நல்ல ஒரு அழகான பிரம்மாண்டமாக நடந்த அந்த கல்யாண வீடு நீங்களும் பார்க்கலாம்.
பாட்டு சந்தம் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த கதைகள் எல்லாத்தையும் நீங்களும் கேட்டிருக்கலாம். என்ன செய்கிறது, பாட்டு சத்தம் அங்கால பேக்ரவுண்டில் போய் கொண்டிருக்கிறதால நான் கதைச்சு மியூசிக்கை வேற போட்டு இப்படியெல்லாம் குழப்பி அடிக்க வேண்டி இருக்குது.
Der er en lille tale fra Kevans søster fra Canada, som holder en tale lige inden desserten.
இந்த அழகான இரவு பொழுதிலே உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி. எல்லாரும் நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்கிறீங்களோ? சந்தோஷமா இருக்கிறீங்களோ? சாப்பாடு எல்லாம் நல்லா இருந்ததோ? பொம்பளைய பிடிச்சிருக்கு உங்களுக்கு? மாப்பிள்ளை பொம்பளை மாதிரிக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கோ? எப்பவுமே ஒரு சந்தோஷமா இருக்கணும், சிரிச்சு கொண்டிருக்கணும். என்ன போல எல்லாரும் சந்தோஷமா வாழ பழகணும். ஏன்னா எங்களுக்கு ஒரு கொஞ்ச காலம் தான் இருக்குது இந்த பூமியில. என்னன்னு சொன்னா சின்ன ஒரு ஸ்டோரி என்னன்னு சொன்னா, சில பேருக்கு இந்த கல்யாணம் என்னன்னு நடந்ததுன்னு தெரியும், தெரியாமலும் இருக்கலாம். அதால நான் சொல்றேன். என்னன்னு சொன்னால் இது முழுக்க முழுக்க இங்க இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயில தான் இந்த அரேஞ்ச் மேரேஜ் நடந்தது. ஆனா அதுக்கிடையில நடந்தது என்னன்னு சொன்னால், தீவன் கோல் பண்ணி யாழினி அக்கா இப்படி எனக்கு ஒரு பொம்பளைய பார்க்க போயினா எப்படியாவது இந்த பொம்பளைய பாக்குறதுக்கு நீங்கள் அம்மாவோட கதைச்சு தடுத்து விடுங்க. ஒண்ணு எனக்கு என்னடா இது ஆக்கினியா இருக்குது, சேர்த்து விடத்தானடா எனக்கு தெரியும், தடுக்கிறதுக்கு எனக்கு தெரியாதுன்னு நான் சொன்னேன். சொல்ல இல்ல யாழினி அக்கா எனக்கு நான் பார்க்கவும் இல்லை, நான் போக மாட்டேன், எப்படியாவது அம்மாவோட கதைச்சு அவன் மனதை எப்படியாவது குழப்பி அடிச்சு போக விடாம இன்றைக்கு பண்ணிருங்கோண்டு நான் பார்த்தேன். நான் சொன்னேன், இல்ல தீவன் அப்படி செய்யலாது, எனக்கு வேணுமெண்டா நீ ஒருக்கா பொம்பளைய போய் பார்த்துட்டு வா, பார்த்துட்டு வந்த பிறகு நான் அம்மாவோட அடிச்சு அதை இதை சொல்லி அது அவனுக்கு விருப்பம் இல்லை, இதை என்ன பொம்பளை வாக்குறது விடுங்க சித்தி, அவன் யாரையாவது பார்த்து விரும்பி செய்யட்டும் சொல்றேன். எனக்கு ஒரு 10 நிமிஷத்தால மெசேஜ் பண்ணா எனக்கு பொம்பளைய பிடிச்சிருக்கு யாழினிய காண்டா. அவ போக முன்னா அவட ஒரு அட்டகாசம் என்னோட எடுத்து ஒரு மணித்தியாளன். அப்ப நான் சொன்னேன், எப்படியாவது நீ சும்மா போய் பார்த்துட்டு வா, எனக்கு தெரியும் அது பிடிக்காது உனக்கு, சும்மா போய் பார்த்துட்டு வா, நான் பிறகு எல்லாம் குழப்பி அடிச்சு நான் குழப்பி விடுறேன்டா சேர்ந்து. ஆனா என்ன சொல்லாத சித்திக்கண்டு என்ன சொல்லாதேன்னு இப்படியே நாங்க கதைச்சு பேசி வந்தாச்சு. 10 நிமிஷத்தாலே அடிச்சு சொல்ல நான் சொன்னேன், நான் தம்பியை பீச்சில் நின்றவன் பீச்சுக்கு கால் பண்ணி இவன் சொன்னான் எனக்கு பொம்பளையா பிடிச்சிருக்கண்டு. அப்ப என்னடா இது 10 நிமிஷத்துக்கு முன்ன இப்படித்தான் வாழ்க்கை, இப்படி எப்படி எனக்கு முன்ன மாறுறது என்ன? 10 நிமிஷத்துக்கு முன்ன பிடிக்காதது இல்லையா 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 தான் நான் கட்டினா அவ தான் கட்டுவேன். அவ என்ன இதுன்னு சொல்லி போட்டு நான் கால் பண்ணி தம்பியை வச்சு சொன்னேன், இப்ப பீச்சுக்குள்ள கடைசி தம்பி தான் போன் எடுத்தது, என்ன கொண்டு வரல இல்ல தீவன் முதல் மாட்டேன்ன்றவன் கல்யாணத்தை குழப்பங்கோ ஜாலியா காண்டான் கூட 10 நிமிஷத்தால கல்யாணத்தை சேர்த்து வைங்கோ, கல்யாண வீட்டுக்கு வருவீங்க தானேன்றான். அப்ப இப்படி என்ன சொல்லி சொல்ல நாங்கள் எக்ஸைட்டிங்ல நாங்க வந்து என்னன்னு சொல்றது, சித்தியா இருந்தாலும் நாங்க எங்கட சகோதரம் தான் நாங்க பாக்குறது. உங்களுக்கும் இப்ப பாக்கலையே தெரிஞ்சிருக்கும், தீவன் வந்து எங்கட சின்ன குட்டி தம்பி. எங்க தீவனுக்கு பல்லு கொழுக்கட்டை கொட்டினது வந்து முதல் செலிப்ரேஷன் அவனுக்கு நல்ல காரியம் நடந்தது எங்கட வீட்டை கனடாவில தான் பல்லு கொழுக்கட்டை கொட்டினது. நான் ஏர்போர்ட்ல கண்ட உடனேயே இந்த சின்ன குட்டி தம்பியா ஒரு வயது வரை இல்ல, அதுக்கு முதலே நான் தான் தூக்கினது, ஓடி போய் ஏர்போர்ட்ல தூக்கினேன் நான். இன்றைக்கு தீவனுக்கு இந்த கல்யாணம் நடந்து இன்றைக்கு ரிசப்ஷன் நடக்குது. இந்த நாளுக்காக நான் கன நாளா காத்திருந்தேன் நான். அது மட்டும் இல்ல, எல்லா கடவுளையும் கும்பிட்டு கடைசியா என்ன செய்யறான்னு சொன்னால், தீவனை இல்லையடா எல்லாரையும் நான் கும்பிட்டுட்டேன், வா ஒருக்கா நாங்க சேர்ச்சுக்கு போய், தீவன் ஞாபகம் இருக்குதானே, மிட்லாண்ட் சேர்ச்சுக்கு கூட்டிக் கொண்டு போய், இல்ல இல்ல நீயும் முட்டுக்கால விழுந்து கும்பிடு நானும் முட்டுக்கால விழுந்து கும்பிடுறேன்னு மாதாவையும் ஒரு ஐஸ் வச்சு இப்ப திருப்பி தீவனாவை நெக்ஸ்ட் இயர் கனடாக்கு வரைக்கும் நான் அந்த சேர்ச்சுக்கு கூட்டிக் கொண்டு போகணும். இப்படி கணக்க நேர்த்தியல் வச்சது நான் கணக்க நேர்த்தியல் வச்சது. இதுல கதை கேட்கல இடையக்கல இடையக்கல எனக்கு ஒரு அழுக வருதா, நான் இந்த கலக்கூடாது என்ன சித்தப்பா, இன்றைக்கு அழக்கூடாது. உண்மையிலேயே ஒரு சந்தோஷமா இருக்குது. நிறைய நாளை நாங்கள் எல்லாரும் ஒரு காத்து கொண்டிருந்த இந்த விஷயம் நடந்திருக்குது. தீவன் வீட்டை நேற்று போயிட்டு வீட்டை வரைக்குள்ள அவ்வளவு ஒரு சந்தோஷமா வீட்டுக்குள்ள வந்த நீங்கள் அதே மாதிரியே எப்பவுமே இருக்கணும், எப்பவுமே இருக்கணும். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையே சொல்ல வேணும். பிழை விட்டா கூட நான் பிழை விட்டுட்டேன் சாரின்னு சொல்லி போட்டு உண்மையே சொல்லணும். ஒரு நாளும் பொய் சொல்லக்கூடாது. ரெண்டு பேரும் அம்மா அப்பாவுக்கும் ஜாலியக்காக்கும் வேணும் என்று சொன்னா கிடைக்கிற அங்கே இங்கே பொய் சொல்லலாம். ஆனா நாங்க கண்டுபிடிச்சிருவோம், தெரியும் தானே.
இருந்தாலும் ரெண்டு பேரும் போய் சொல்லாம எப்பவுமே இப்ப இருக்கிற மாதிரியே இதே சந்தோஷத்தோட வாழணும்னு வாழ்த்துறேன். என்னன்னு சொல்றது, எங்களுக்கு இது ஒரு எங்களோட கடைசி தம்பியின் கல்யாண வீடு. அவ்வளவு ஒரு சந்தோஷம். என்னன்னு சொன்னா எல்லாருமே நான் பிள்ளைகளை கேட்டாலே தெரியும், ஆமா உங்களுக்கு எங்களை பற்றி கேரே இல்லை, என்ன உங்களுக்கு உங்களோட தம்பியவே தான் கேருன்னு சொல்லுவினோம் எந்த பிள்ளைகள் ரெண்டு பேரும். ஏன்னு சொன்னா நான் தம்பியவைய கவனிச்சா ஒரு சுயநலம் இருக்குது, அவை வந்து எந்த பிள்ளைகளை பாப்பினோம் என்ன அந்த ஒரு சுயநலத்துலதான் நான் தம்பியவைய கவனிக்கிறது. தீவன் thank you. அளவில்லாத பாசம், அளக்க முடியாத ஒரு பாசம் என்னிலையும் இருக்குது. நானும் அவன்ல வச்சிருக்கிறேன். என்னன்னு சொன்னா அவர் இவர்ன்னு சொல்லி எனக்கு கதைக்கிறதுக்கு வராது. சித்தப்பா வந்து சித்தப்பா சித்தியை பற்றி சொல்லணும். என்னன்னு சொன்னா எத்தனை மணிக்கு நாங்க டெலிஃபோன் எடுத்தாலும் எடுப்பேன். என்ன யாழினி சொல்லுங்க யாழினின்னு சொல்லுவேன். நம்ம என்ன பிரச்சனை வந்தாலும் ஒரு பார்த்தவன் அதுக்கு நன்றி. இந்த தருணத்துல சொல்லுறேன் சித்தப்பா. என்னன்னு சொன்னால் பப்ளிக்ல சொன்னா தான் அது எல்லாருக்கும் தெரிய வரும். அதுக்காக
உங்களோட காதலை யார் சேர்த்து வச்சது?
எல்லாருக்கும் கேட்கறதுக்கு போரிங்கா இருக்கோ தெரியல, கணக்க கதைச்சு கொண்டிருக்கிறேன் இதுல. சித்தப்பா தான் வந்து யாழினி இது எப்படியாவது ராணி அக்கா அந்த மூத்த மகளுக்கு நான் கல்யாணம் செய்யணும்னு சொல்லி சித்தப்பா தான் செய்து வச்சது எங்களுக்கு கல்யாண வீடு. அப்ப கல்யாண வீடு முடிஞ்ச உடனே சின்ன பிள்ளைகளும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் நான் இதை சொல்லுறேன், எங்களை வந்து ஹோட்டலுக்கு அனுப்பிக்கல சித்தப்பா சொன்னார் ரெண்டு பேரும் சந்தோஷமா போயிட்டு வாங்க, எங்களை தனியா தான் அனுப்பினவர். நான் சிலம்புவை நேற்று சொன்னான், சிலம்பு மூத்த ஆம்பளை பிள்ளையா நீ தான் கொண்டு தம்பியை விட்டுட்டு வர மாட்டேன். யாருக்கா உங்களை அப்பா தனியா தானே ஹோட்டலுக்கு அனுப்பினவர், தனியா வேற போகட்டுமா?
அவன் ஹோட்டல்ல போய் வீடியோ கால் அடிச்சது எங்களுக்கு.
29-30 வருஷத்துக்கு முன்ன நடந்த கதை. உண்மையிலேயே அதே வசனத்தை அப்படியே சிலம்பு சொன்னது. அந்த சித்தப்பா ஞாபகத்தையும் அவனுக்கும் இருக்குது. என்ன சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா வாழுங்கோ. இன்றைக்கு இணைந்த உள்ளங்கள் என்றும் சந்தோஷமா இருக்கணும். Yalini அக்காவும் Yalini அக்கா, அத்தான், மாலவி, ஜான்சன், தினேஷ் அண்ணா, திலீபன் அண்ணா, ஐந்தன் அண்ணா, அகிலினி அக்கா மற்றும் குடும்பத்தார் வாழ்த்துகிறோம். உங்கள் எல்லாருக்கும் நன்றி. உங்களோட வாழ்க்கையில இந்த நிமிடங்களை எடுத்து இங்க வந்து தீவனுடைய இந்த நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வில பங்கு பெற்றினதுக்கு எல்லாருக்கும் நன்றி. வணக்கம்.
மூத்த அண்ணன் சிலம்பு
அயம் மாப்பிள்ளை அண்ணா ஒரு மரியாதை தாராங்க இல்ல.
அண்ணா அப்ப மைக்கில் பிடிச்ச
ஸோ அடுத்ததாக தீபன் மருமகள் கனடால இருந்து ஒரு குட்டி டான்ஸ் ஒன்று கொடுக்க போறா. ஸோ எல்லாரும் பார்த்து மகிழுங்க.
அது டிலீப் என்ற மகள் அனிகா. சந்தோஷமாக இருந்தது. கேட்ட உடனேயே சந்தோஷமாக போய் ஆடினவா, நல்லா இருந்தது. பாட்டு வந்து நான் போடலாது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும் தானே. மியூசிக்கோட ஆடினவா, நல்லா இருந்தது. அடுத்தது வந்து இந்த கேம்ஸ் வச்சவ, அந்த கேம்ஸில் வந்து அது வின் பண்ணினதாருன்னு சொன்னால் நான் வின் பண்ண இல்லை. ஏனென்றால் எனக்கு பாட்டுகள் கொஞ்சம் தெரியாது. பாட்டை வந்து கண்டுபிடிக்கணும். அதால் எனக்கு கொஞ்சம் கதைக்கத்தான் தெரியும் ஒழிய பாட்டெல்லாம் தெரியாது. கேட்குறதுக்கு கேட்பேன், ரசிப்பேன், அவ்வளவோட சரி. இந்த மெமரைஸ் எல்லாம் தெரியாது. அதால் நான் வின் பண்ண இல்லை. அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது என்னுடைய ரெண்டாவது தம்பி டினேஷ். டினேஷின் உரை.
ஹோப்ஃபுல்லி ஆகஸ்ட்ல இந்த வருஷம் இல்லாட்டியும் அடுத்த வருஷம் சந்திப்போம். ரைட்? ஏன்னா அது ஒரு ட்ரெடிஷன். உண்மையா சொல்ல போனா தீவனுக்கு அங்கதான் ஆக்கள் ஒரு ஆளை செட்டப் பண்ணுவோம் இருந்தேன். ட்ரை பண்ணினான், ரைட்? அது அக்கா சித்திக்கு தெரியும் இது, right? But no, I'm happy that இங்கே டென்மார்க்லேயே ஒரு very beautiful young smart girl find பண்ணியிருக்கிறார். So congrats Deepan. தீபனை உண்மையா எங்களோட ஃபேமிலி அக்கா மேல எல்லாரும் நல்லா செல்லமா தான் வளர்த்தவர். சித்தியும் தான். நான் இப்ப இந்த வருஷம் 10வது வருஷம் கல்யாணம் செய்தேன். ஸோ 10 இயர்ஸ். அதுக்கு முதல் என் ஒய்ஃபை 13 வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் செய்தேன் நான். So I know the meaning. So அதில் ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் தான் கொடுப்பேன். எனக்கு இன்னொரு ஆள் இந்த அட்வைஸை தந்தது. அந்த அட்வைஸை தான் நானும் ஃபாலோ பண்றேன். எங்கட மச்சால் ஒரு ஆள் இன்றைக்கு காரில் வரைக்க கேட்டா இப்படி நீங்கள் சண்டை பிடிக்கிறீங்களா போல இல்லையான்னு, ரைட்? அங்கே நிற்கிறா லண்டன்ல இருந்து வந்தவன், ரைட்? உண்மையா நாங்க சண்டை பிடிக்கிற இல்லை தான், ரைட்? ஆனா அப்படி இருந்தும் ஒரு சண்டை, ஒரு சின்ன ஒரு சண்டை வந்தாலும் அதை வந்து இரவோடையே மேக்கப் பண்ணிட்டு தான் படுப்போம். கோவத்துல ஒரு கம்மி நாங்க படுத்தது இல்லை, ரைட்? ஸோ அப்படி இருந்தா ஒரு பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு இடையில எப்படியோ பிரச்சனை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வரத்தான் செல்லும். ஆனா never sleep with the problems, right? Always make up before you go to bed. அப்படி இருந்தா தான் அந்த சின்ன பிரச்சனை வந்து பெருசா வளராது.
Okay, so that's one advice that I would give to you guys, right? மற்றது நீங்க வந்து இப்ப கல்யாணம் செய்துட்டீங்க, right? Jokes aside, right? உங்களோட ஃபேமிலியை தான் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். So put your family first going forward, right? Friends and obviously உங்களோட parents எல்லாரும் இருக்கணும், right? ஆனா ஒரு இரண்டு வரைக்கும் you see that life changes, right? About friends and everybody, they're here, well wishers, it's great, right? But always put your two needs first, because you're a new family now. So I wish you both lovely couple the very best and nothing less, and God bless both of you. We're always here for you. Even you know that, right? We're only one phone call away, right? And now you know that too, right? நாங்க இப்போ ஊ ஓடி வருவோம் உங்களுக்காண்டி, okay? Thank you guys. Okay. Happy married life.
பாட்டி என்று வந்துட்டா டான்ஸ் இல்லாமலா? பாட்டுக்கு எல்லாரும் ஆடி நல்ல வடிவா சந்தோஷமா அந்த இரவு கழிஞ்சு கொண்டிருக்குது.
ஓகே, மீண்டும் மற்றொரு அழகான காணொளியில் சந்திப்போம். மீண்டும் மற்றொரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கும்பிடுறேன்.